சுயமரியாதையோடு விளங்கக்கூடியவனாகவும் ஜனநாயக தன்மையோடு வாழ்வதற்கான அடிப்படை தத்துவங்களை வழங்கக்கூடியது என்ற வகையில் கல்வியை பார்க்க வேண்டும். ஆனால் சென்னையிலே ஒரு பேரணி, சென்னை பேரணி, சென்னை ரேலி என்ற பெயரில் இங்கே நடைபெற இருக்கிறது. வரும் 1ஆம் தேதி, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்றைக்கு நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறோம். ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை, அதை எதிர்த்து இந்தியாவில் உள்ள முக்கிய கட்சிகளினுடைய மாணவர் அமைப்புகள், மாணவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் ஒன்று சேர்ந்து 16 மாணவர் அமைப்புகள் யுனைடெட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பெயரில் இயங்குவது என முடிவெடுக்கப்பட்டு அந்த அடிப்படையில் பல்வேறு முக்கிய கோரிக்கைகளையும் முன்வைத்து இந்த கூட்டமைப்பு இயங்குவதென தீர்மானிக்கப்பட்டது. டெல்லியிலே கூடிய அந்த கூட்டம் தொடர்ந்து 2 மாதங்களாக விவாதித்து எடுக்கப்பட்ட பல கோரிக்கைகளையும், குறிப்பாக இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை சிதைக்கக்கூடிய வகையிலும், இந்தியாவினுடைய கலாச்சாரத்தை இந்துத்துவ கலாச்சாரமாய் மாற்ற நினைக்கக்கூடிய கல்வி முறையையும், கல்வி என்பது ஒரு தனி மனிதனுடைய உரிமை, அவருடைய சுய சிந்தனைக்குரியது. கல்வி என்பது ஏதோ ஒரு மனிதனுடைய வேலைவாய்ப்புக்கான கருவி என்று கருதிவிடாமல், கல்வி என்பது ஒரு மனிதனுடைய சுய சிந்தனைக்குரியதாகவும் ஆற்றலை வளர்க்கக்கூடியதாகவும் சுயமரியாதையோடு விளங்கக்கூடியவனாகவும் ஜனநாயக தன்மையோடு வாழ்வதற்கான அடிப்படை தத்துவங்களை வழங்கக்கூடியது என்ற வகையில் கல்வியை பார்க்க வேண்டும். ஆனால் மத்திய பாசிச பாஜக அரசு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையையும் சிதைத்து அவர்கள் தேசிய கல்விக் கொள்கை 2020 என்பதனை கொண்டு வந்ததனுடைய விளைவு இன்றைக்கு ஒன்றொன்றாக கல்வியில் இருக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் பறிக்கக்கூடிய தன்மையை பார்க்க முடிகிறது. முதலிலே நமக்கு வெளியே வந்த ஒன்று விஷப்பரீட்சை, நீட் தேர்வு என்பது. நீட் தேர்வு எத்தனை பேரை கொன்று கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அதற்காக தமிழ்நாடு மட்டும் எதிர்த்து கொண்டு இருக்கிறதாக சில பேர் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, அது இந்தியா முழுவதும் எதிர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கான அடையாளமாகும். நீட் தேர்வைப் போல பல தேர்வுகளை கொண்டு வரக்கூடிய அந்த தேசிய கல்விக் கொள்கை NEP என்பதனை நிராகரிக்க வேண்டும் என்றும் முடிவெடுத்து ஒற்றை முழக்கம் எதுவென்று சொன்னால், இந்தியாவினுடைய கல்வியை காப்பதற்காக தேசிய கல்விக் கொள்கை 2020 நிராகரிப்பதற்கும் இந்த நாட்டை சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய, ஜனநாயகத்தை அழித்து கொண்டிருக்கக்கூடிய, குடியாட்சி தன்மையை அழித்து சர்வாதிகார ஆட்சியை நடத்திட முற்படுகிற பாஜக அரசை நிராகரித்து இந்தியாவை காப்பாற்றுவோம் என்ற முழக்கத்தோடு ஜனவரி 12ஆம் தேதி டெல்லியிலே ஒரு பெரும் பேரணி, நாடாளுமன்றத்தை நோக்கிய பேரணி, பார்லிமெண்ட் மார்ச் என்ற பெயரில் 16 மாணவர் அமைப்புகளும் அங்கே ஒன்று கூடி நடத்தியிருக்கிறோம். வடக்கே நடைபெற்ற அந்த பேரணியைப் போல தெற்கே ஒரு பேரணி நடைபெற வேண்டும் என்ற அடிப்படையில் சென்னையிலே ஒரு பேரணி, சென்னை பேரணி, சென்னை ரேலி என்ற பெயரில் இங்கே நடைபெற இருக்கிறது. வரும் 1ஆம் தேதி, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்றைக்கு நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறோம். டெல்லியிலே கூடிய அந்த யுனைடெட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பில் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ஆம் ஆத்மி, சமாஜ்வாதி கட்சி, ராஷ்டிர ஜனதா தள் உள்ளிட்ட திமுக, திராவிடர் கழகம் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் தவிர்த்து இன்னும் சில மாணவர்களுக்காக போராடக்கூடிய இயக்கங்களும் ஒன்று கூடி அங்கே 16 அமைப்புகள் இருக்கக்கூடிய வகையில் இந்த கூட்டமைப்பு ஏற்படுத்தி அந்த 16 அமைப்புகளும் கொண்ட ஒரு பேரணியை சென்னையில் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். 2017ஆம் ஆண்டிலிருந்தே இப்படி ஒரு கூட்டமைப்பை தமிழ்நாட்டு மற்றும் முதன்மையாக முன்னோடியாக தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு federation of students organisation Tamil Nadu என்ற பெயரில் நாங்கள் 2017லேருந்து கூட்டமைப்பை உருவாக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் SFI, திமுக மாணவர் அணி மற்றும் அதோடு இணைந்து ASF, நம்மளுடைய திராவிடர் கழகம், மதிமுகவினுடைய மாணவர் அமைப்பு, விடுதலை சிறுத்தை கட்சியோட மாணவர் அமைப்பு, முஸ்லீம் லீக்கினுடைய இந்திய முஸ்லீம் லீக்கினுடைய மாணவர் அமைப்பு, அதே போல் SIO,
SMS சொல்லுங்க.
SMI, அனைத்திந்திய கிராம மாணவர் சங்கம், திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாணவர் அணி, TSF என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு மாணவர் முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் சேர்ந்து நாங்கள் தொடர்ந்து நீட்டுக்கு, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராகவும், கல்வி உரிமைக்கு எப்பொழுதெல்லாம் அங்கே கேடு விளைவிக்கக்கூடிய சட்டங்களோ திட்டங்களோ வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த அமைப்பு ஒன்று கூடி நாங்கள் போராடி இருக்கிறோம். ஏன் சமீபத்தில் கூட ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்பாக கூட என்று கருதுகிறேன், ஆளுநர் அவர்கள் RN Ravi அவர்கள் தொடர்ந்து ஒரு வருட காலமாக தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்றவர்களுக்கு பட்டமளிப்பே வழங்காமல் சற்றப்ப 1,60,000 பேருக்கு மேலாக காத்து கொண்டிருந்த நிலை இருந்தது. அதை கூட நாங்கள் இதே கூட்டமைப்பு FSO கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் போராடி வெறும் கண்டனம் தெரிவிக்கப்பட்ட பிறகு, உண்மையை சொல்வதென்று சொன்னால் நாங்கள் அறிவித்து போராட்டம் நடைபெற்று முடிந்து அந்த மேடை விட்டு வருவதற்குள்ளாகவே அறிவிப்பு வந்தது. முதல் 2 நாட்களில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படும் பட்டமளிப்பு என்று அறிவிக்கப்பட்டு இப்பொழுது அது ஆல்மோஸ்ட் கிளியர் அப்படின்னு நடந்திருக்கிறது.